Ulagankulam Devanallur Maruthakulam Kalakkad Manjuvilai Thoppur Idaiyankulam B P K brothers Valliyur first half நிறைவடைந்தது.
என்னடா காலை ஒரு என்ன எப்படி கூட்டுதான் இருக்கேன். ஆமாண்ணே.
Vadakkarukkalapatti versus Kamarajar Nagar Manjuvilai வீரர்கள் ரெடியாக இருங்க. ஜேஎம்டி மேல உப்புரணி விசஸ் அயன்ஜங்கம்பட்டி
ஆமா தேட்டு.
வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. விழா கமிட்டி தங்கம் அவர்களை வருக வருகன வரவேற்கிறோம். அடுத்தபடியாக மேலே சடமங்கலம் விசஸ் கங்கணாங்குளம் வீரர்கள் தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தபடியாக மேலை சடையமங்கலம் கங்கனான்குளம் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதற்கு அடுத்தபடியாக வடக்கிருக்கலப்பட்டி விசஸ் காமராஜர் நகர் மஞ்சுவிளை வீரர்கள் தயவு செய்து தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கூட ரெண்டு பேர் மட்டும் வேற எவனும் வருவாங்க. ஆமா, மூர்த்தியும் சூரியும் வருவாங்க. வீரநல்லூர்.
என்னடா பொழிக்கிறேன்னு சொல்றீங்க? நான் தாண்டிடுவேன்.
மேலே சடையமங்கலம் விசஸ் கங்கனான்குளம் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏழை ஏதோ சொல்லுதாமல. நம்ம ரெண்டாயிரத்தி எட்டு மேட்ச் போட்டாங்க. யாரு தானா?
Vadakkekaraipatti Kamaraj Nagar J M D Melaupurani I N Singampatti Ulagankulam Devanallur Maruthakulam versus Kalakkad Manjuvilai versus Thoppur
Raid out.
எடுக்க.
Idayankulam B P K brothers Valliyur.
Melachadamangulam versus Kanganakulam வந்துட்டீங்களா?
அதான் ஆள் இருக்காங்க. நெட்டு நீ எப்படி சொல்லிட்டால? டீயா வந்து வாங்கிட்டேன். மேட்ச் போட்டு அடுத்த சொல்லிடுறேன். வருமல நெட்ல ஆகாதுல. ஏலே நெட் எடுத்து வெளியே தூக்கி போனை தூக்கி வெளியே தானே வச்சிருக்கா? ஃபோன் கனெக்ட்ல இருக்கா?
விழா கமிட்டியார் பெண்ணி அவர்கள் இந்த பேச்சு பேசிட்டு இருக்காங்களோ, டீ கொடுங்கப்பா, அவங்க தான் பேசுவாங்க.
எதுக்குல கட் ஆகுது உன் போனு?
டீயை கொடுங்க, எவ்வளவு நேரம் பேசுவாங்க?
அமைதியா இருப்பா, ஒண்ணும் பண்ணாடாப்பா. என் போன் ஆஃப் பண்ண அப்படியே இல்ல.
எல்லாரும் குடிக்கிற பேச்சாளர்கள் டீ கொடுக்க மாட்டீங்களா?
ஏலே
நம்ம நண்பர் காவல்துறை உட்கார்ந்து அவங்களா டீ கொடுக்கலாம். செட்டுக்காரா தூங்கிக்கிட்டு இருக்கான், டீயை கொடுங்கப்பாங்க.
இந்த கோயிலுக்கு பின்னாடி அந்த பசங்க கொஞ்சம் பின்னா அந்த சைடு வாங்க. உங்களால அந்த ப்ளூ சட்டை, ப்ளூ டி ஷர்ட்டு திரும்பி பாக்குற ஆளு கொஞ்சம் இந்த பக்கம் இங்க போங்க.
கோயிலுக்குள்ள போகாதுங்கம்மா,
பொம்பளையாள் சைடு போகாதீங்க, இல்லைன்னா கோயிலை விட்டு வெளியே வாங்க.
தேர்ட் ரைட். கோயிலுக்குள்ள போ, கோயிலை விட்டு வெளியே வாங்கம்மா.
ஆனா உங்களை தான் சொல்லிட்டு இருக்கிறேன்னா
Pulavankudiurupu ஆறு,
சிகேஎம் டி ஷர்ட்டு
கோயிலை விட்டு
Odakarai அஞ்சு.
கோயிலை விட்டு வெளியே வாங்கம்மா.
ஆரஞ்சு
பொம்பளையாள் பக்கத்துல பின்னாடி யாரும் நிக்காதீங்க.
விளையாட்டு ஆரம்பம் நடந்து கொண்டிருக்கிறது. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கப்பா.
அவன் ஒண்ணு ஈஸியாக இருக்க கூடாது. காலுகுரி.
ஸ்கோர் ஆறு ஆறு.
அடுத்தபடியாக மேலச்சடமங்கலம் விசஸ் கங்கனாங்குளம். தயவு செய்து வீரர்கள் ஆடுகளத்து பக்கத்தில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
டீ கிடையாது. நான் டீ கத்துங்க. இது வேற பரவாயில்ல. நெட்ல ஆகாம இருக்கணும். நெட்டு முடிஞ்சிட்டா இருக்கும். யாரு?
அதற்கு அடுத்தபடியாக வடக்கருக்கிலப்பட்டி விசஸ் காமராஜர் நகர் மஞ்சுவலை வீரர்கள் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
விழா கமிட்டியார் ஜோசப் டேனியல் எங்க வந்தாலும் நீங்க மேடைக்கு வரவும். நீங்க எங்க இருக்கீங்கன்னு தெரியல, கொஞ்சம் மேடைக்கு வாங்க.
எனக்கு டைம் தந்தாதான் வரும், இல்லைன்னா வராது.
எங்க நீங்க கொஞ்சம் மேடைக்கு வாங்க. ஜோசப் டேனியல் எங்க இருக்கீங்க? கொஞ்சம் மேடைக்கு வாங்க. ஜோசப் டேனியல் நீங்க மேடைக்கு வரவும். உங்களை தாழ்மையோடு அழைக்கிறோம்.
Last four minutes of play.
நீங்க சீக்கிரம் வாங்க.
Third raid Pulavankudiurupu nine point, Odakarai six point.
விழா கமிட்டியார் பெண்ணி அவர்கள் கொஞ்சம் டீ டீ கொண்டாங்க. எல்லாத்துக்கும் இந்த டீ கொண்டாங்க. இருக்க ஆளுக்கு டீ பச்சி முதல்ல கொண்டாங்க. பேச்சாளருக்கு, காவல்துறை நண்பருக்கெல்லாம் முதல்ல டீ கொடுங்க. யாருக்கெல்லாமா கொடுங்க, முதல்ல இங்க கொடுங்க.
Pulavankudiurupu ten point, Odakarai seven point. பத்து ஏழு.
எட்வினி உங்க டீமை கொஞ்சம் சீக்கிரம் கூட்டு வா. பெல்சா சீக்கிரம் உங்க டீமை கூட்டு வா. கங்கனாங்குளம் சீக்கிரம் வாங்க.
அடுத்தபடியாக மேலச்சடமங்கலம் கங்கனாங்குளம் தயவு செய்து ஆடுகளத்து வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நீ ஏன்டஜி நான் உன்னை அடிக்கேன். இல்லை, நீ இப்போ நான் சொல்றேன் என்னாச்சும் வாங்கிக்கோ.
Last two minutes of play. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
மேலச்சடமாங்குளம் கங்கனாங்குளம் தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Odakarai nine point, Pulankudi பத்து point.
நீ ஒரு தொடை ஒரு தொடையும் ரெண்டு தொடை.
விழா கமிட்டியார் டி பச்சிலிருந்து பெண்ணி அவர்களுக்கு இடைங்களம் சார்பாக அடுத்ததாக மேலை சடையங்குளம் கங்கனாங்குளம், நீங்க உடனே ஆடுகளத்துக்கு வாங்க. நேரம் இல்லைம்மா, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
Last minutes of play. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம். எட்வின் உங்க டீமை சீக்கிரம் கூட்டுவா.
மேலே சடையங்குளம் கங்கனாங்குளம், இங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா, டைம் இல்லை, உடனே ஆடுகளத்துக்கு வாங்க.
எட்வின் உங்க டீமை சீக்கிரம் கூட்டுவா.
மேலே சடையங்குளம் கங்கனாங்குளம், இங்க உடனே ஆடுகளத்துக்கு வாங்க.